2014 முதல்ல இந்தியாவுடைய பிரதமரான திரு நரேந்திர மோடி ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பித்த அன்னைக்கிலேருந்து இன்னைக்கு வரைக்குமே நிறைய தக் லைஃப் மூவ்மெண்ட்லாம் கொடுத்துட்டு இருக்கிறாரு. அவர் கொடுத்துட்டு இருக்கிற மூவ்மெண்ட்லாம் என்னன்னே நம்மளால கெஸ் பண்ண முடியாத மாதிரி தான் இருக்குது. எப்படி ஒரு போர்க்களத்தில் ஒரு எதிரியை வந்து இன்னொருத்தர் எப்படி சமாளிப்பார்னு தேர்தல் வியூகங்கள் வச்சு இது பண்ணுவாரோ, போர் வியூகங்களை வகுத்து யூஸ் பண்ணுவாரோ, அதே மாதிரி இவருடைய வியூகங்களை நம்மளால புரிஞ்சிக்கவே முடியல. ஓகேங்களா? இவர் வந்து கண்ணாடி மாதிரி தான் இருக்கிறாரு. இவர் செய்யக்கூடிய விஷயங்களை, இவர் செய்யக்கூடிய ஆட்டிடியூட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தைகிட்ட பார்த்தா குழந்தையா நடந்துக்கிறாரு. ஒரு போர் அப்படின்னு வரும்போது ரொம்ப ஒரு ரக்கடாக இருக்கிறாரு. இதே ஒரு மதம் சார்ந்த அல்லது ஒரு கடவுள் நம்பிக்கை சார்ந்த ஒரு விஷயத்தை பார்த்தோம்னா அதில் இவர் முழுமையான ஒரு தன்னிலையை வெளிப்படுத்துறாரு, தன்னுடைய இறையாண்மையை வெளிப்படுத்துறாரு, தன்னுடைய கேரக்டரை காட்டுறாரு, குழந்தைங்கிட்ட போய் நல்லா விளையாடுறாரு. IT field நிறைய விஷயம் பண்ணுறாரு. ஐடி ஃபீல்டில் இப்படி நிறைய தகலைஃப் மூவ்மெண்ட்டை மட்டும் இல்லாமல் பொதுமக்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச மாதிரி பொதுமக்களுக்கு எது எதெல்லாம் போய் சேருமோ அதெல்லாம் பண்ணுறாரு. நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச பிரதமரின் குரல், அதாவது மங்கி பாத்துன்னு சொல்லக்கூடிய ஒரு ரேடியோ மூலியமா, ஒரு வானொலி மூலியமா மக்கள்கிட்ட எல்லாத்தையும் போய் சேர்ந்துருக்கிறாரு. இமயம் முதல் குமரி வரை அனைவருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த மங்கி பாத் அப்படிங்கக்கூடிய ஒரு ப்ரோக்ராம் தெரியும். அவருக்கு முன்னாடி இருந்த பிரதமர்கள்லாம் பண்ணதை விட இவர் ரொம்பவே புதுசான விஷயங்களை தான் பண்ணியிருக்கிறாருன்னு சொல்லி தான் நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு இடத்துல இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இவர் பண்ணியிருக்கக்கூடிய தகவல் என்னன்னு சொல்லி கேட்டோம்னா, முதல்ல எல்லாருமே பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணதுக்கு ஒரே ஒரு காரணம் இந்தியாவில் யாருன்னு சொல்லி கேட்டோம்னா நம்ம பிரதமர் அவர்கள் மட்டும்தான். பிரதமர் நரேந்திர மோடி ஐயா அவர் இல்லைன்னா இன்னைக்கு யாருமே எல்லார் குடும்பத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா பேங்க் அக்கௌண்ட் அப்படிங்கிறது வந்திருக்கவே வந்திருக்காது. முதல்ல சிலிண்டருக்கு மானியம் தரேன்னு சொல்லி தான் பேங்க்ல அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண சொன்னாங்க. வந்துட்டு இருந்துச்சு, இன்னைக்கு வரதில்லை. அப்படி வந்துட்டு இருந்த காலகட்டங்களில் முதல்ல நீங்கள் பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுங்கன்னு சொல்லி அவர் சொல்லி தான் எல்லாரும் ஓப்பன் பண்ணாங்க. ஓப்பன் பண்ணி முடிச்ச வாட்டி ஒரு டக்குன்னு அடுத்த ஒரு தகலைஃபு இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா பழைய 500 1000 நோட்டு செல்லாதுன்னு சொல்லி ஒரு தகலைஃப் கொடுத்தாரு. அது யாருமே மறக்க முடியாது. அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டின்னு சொல்லி அரசாங்கத்துக்கு வரி சம்மந்தப்பட்ட ஒரு நல்ல விஷயத்தை கொண்டுட்டு வந்தார். அரசாங்கத்துக்கு நல்ல விஷயத்தை கொண்டுட்டு வந்தார். அதே வரிசையில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காலகட்டங்களில் 2029 அவருடைய இலக்கை எதை வச்சிருக்கிறாருன்னு சொல்லி கேட்டோம்னா one nation one election, ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை அவர் கொண்டு வர போகிறதா வந்து அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாரு. இதில் என்ன ஒரே நாடு ஒரே தேர்தல்னு சொல்லி கேட்டோம்னா, ஒரே நேரத்தில் மாநிலங்களுக்கு இடையில வந்து பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் எலெக்ஷன் நடக்கும், சட்டசபை தேர்தல். சட்டசபை தேர்தல் நடந்த 100 நாட்களுக்குள்ளாடி ராஜ்யசபா தேர்தல், அதாவது MP எலெக்ஷன் நடக்கும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சாத்தியமானு சொல்லி கேட்டிங்கன்னா 1952லேருந்து 1967 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நடைமுறையில் இருந்த ஒரு விஷயம் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே நாடு ஒரே தேர்தல் எலெக்ஷனு. அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா 2014 பிரதமரான நம்ம நரேந்திர மோடி ஐயாவும் அதை வலியுறுத்திட்டு வந்தார். இப்போ அதுக்கான ஒரு விஷயத்தை அவர் முன்னெடுத்து கொண்டு வந்திருக்கிறாரு. இதில் அவர் என்ன காரணம் சொல்கிறாருன்னா, மக்களுக்கு எல்லா விஷயமும் உடனடியாக போய் சேரணும். இது முழுக்க முழுக்க மக்களுக்கு ஒரு நல்ல கருத்தாக இருக்கும், மக்களுக்கு ஒரு நல்ல விஷயம் செய்யறதுக்கு இது ஈஸியாக இருக்கும், அதுக்கோசரம் தான் நான் இந்த திட்டத்தை செய்கிறேன்னு சொல்லி அவர் அவருடைய கருத்தை தெரிவிச்சிருக்கிறாரு. இது வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு ரொம்பவே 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 புதுசான ஒரு விஷயம், ரொம்ப ரொம்ப புதுசு. ஏன்னா ஒரு எலெக்ஷன் அப்படின்னா 5 வருஷத்துக்கு ஒருக்கா வரும்னு தான் சொல்லி தான் நினச்சிட்டு இருந்தாங்க. இன்றைக்கினே தெரியல, கிட்டத்தட்ட வந்து பார்த்தோம்னா 1970லேருந்து இன்றைக்கி வரைக்கும் கணக்கு போட்டுக்கோங்க, கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 55 வருஷமாக மக்கள் இதிலேயே பழகிட்டாங்க. திடீர்னு வந்து இதுக்குள்ளாடியே நடத்தணும்னு சொல்லி கேட்டோம்னா வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி தான், மக்கள் மனசை உடனடியாக மாற்றுறது. இது வந்து அவ்வளோ ஈஸியானு சொல்லி கேட்டோம்னா அவ்வளோ ஈஸி கிடையாது. இது வந்து சட்டசபை மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா நாடாளுமன்ற அவையிலே இருக்கக்கூடிய அனைத்து எம்பிக்களில் யார் மெஜாரிட்டியான ஆதரவு கொடுக்குறாங்களோ அதை பொறுத்து தான் இந்த தீர்மானம் அப்படிங்கிறது நிறைவேற்றப்படும். நம்ம எல்லாருக்குமே தெரியும், இன்னைக்கு நாடாளுமன்றத்தில் ஆளுகின்ற மத்திய அரசாங்கத்துடைய மாநிலங்களவை உறுப்பினர்கள் தான் மெஜாரிட்டியாக இருக்கிறாங்க. ஸோ அவங்க நினைச்சது தான் வந்து நடக்க போகிறது. அதுதான் வந்து பார்த்திங்கன்னா நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிக மிக அதிகம். ஸோ ஒரே நாடு ஒரே தேர்தல் வந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா பாதகமாக சாதகமானு சொல்லி கேட்டிங்கன்னா உண்மையிலே பாதகம்தான் மக்களோட பார்வையில். என்ன பாதகம்னு சொல்லி கேட்டோம்னா, ஒரு விஷயத்துலேருந்து நம்ம மீண்டு வெளியில் வந்து அதை புரிஞ்சுக்கிட்டு வரத்துக்கு ஒரு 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 ஐடியா வேணும் இல்லைங்களா? இப்போ MP எலெக்ஷன் நடக்குது, மறுபடியும் ஒரு 2 வருஷம் கேப் போட்டு தான் முதலமைச்சர் எலெக்ஷன் நடக்குது. முதலமைச்சர் எலெக்ஷன் நடக்குது, மறுபடியும் ஒரு 3 வருஷம் கேப் போட்டு தான் MP எலெக்ஷன் நடக்குது. இப்போ வந்து முதலமைச்சர் எலெக்ஷனில் ஒரு கட்சி இருக்குது. இந்த கட்சி செய்யக்கூடிய நல்லது கெட்டதை முடிவு பண்ணிட்டு தான் மக்கள் வந்து அடுத்த MP எலெக்ஷனில் ஒருத்தர்கிட்ட நாட்டை ஒப்படைப்பாங்க. இப்போ MP எலெக்ஷன் வருது, இவங்க செய்யக்கூடிய நல்லது கெட்டதை பார்த்துட்டு தான் அடுத்து எம்எல்ஏ எலெக்ஷனில் ஒரு முதலமைச்சர் இவங்க வந்தால் நல்லா இருக்கும்னு சொல்லி முடிவு பண்ணுவாங்க. அப்படி இருந்த காலகட்டங்கள் போயிட்டு இவங்க 2 பேருமே பக்கத்து பக்கத்தில் இருந்துக்கிட்டு முதலமைச்சர் எலெக்ஷன் முடிஞ்ச 100 நாளில் பிரதமர் வந்துடுவார் அப்படின்னு சொல்லி 100 நாள் இவங்க முடிவு பண்ணி வந்துட்டாங்கன்னா மக்கள் மறுபடியும் அடுத்த 5 வருஷம் இவங்க எதுவுமே வழி இல்லை, எதுவுமே இவங்களுடைய கருத்தை மாற்றிக்க முடியாது. நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது பார்த்தீங்கன்னா லோக் ஆயுக்தான்னு சொல்லி ஒரு சட்டம் கொண்டு வரப்படும் அப்படின்னு சொல்லி ஆரம்ப காலகட்டங்களில் நான் சின்ன பையனாக இருக்கும்போதே அந்த விஷயம் வந்துச்சு. லோக் ஆயுக்தானா என்ன? குற்றம் இழைத்த தவறு செய்த ஒரு சட்டசபை உறுப்பினராக இருந்தாலும் சரி, அவர் அமைச்சராக இருந்தாலும் சரி, அவர் முதலமைச்சராக இருந்தாலும் சரி, அவர் மேலே புகார் வந்த 100 நாட்களுக்குள்ள விசாரித்து அவருடைய பதவி பறிக்கப்படும்னு சொன்னாங்க. செஞ்சாங்களா? செய்யலை. இது வந்து எம்பிகளுக்கு மட்டும் இல்லை, மத்திய அமைச்சர்களுக்கும் பொருந்தும், பிரதமருக்கும் பொருந்தும், குடியரசுத் தலைவருக்கும் பொருந்தும். கொண்டு வர விட்டாங்களா? கிடையாது. இங்கே எல்லாமே வந்து முடிவு பண்ணுறது என்னன்னு சொல்லி கேட்டோம்னா முழுக்க முழுக்க அதிகாரம் தான். அதிகாரம், அதிகாரம், அதிகாரம்.